பேராசிரியரும் கலைஞரும். நான் முதன் முதலில் கலைஞரை பார்த்தபோது ஆயிரக்கணக்கான தோழர்களில் ஒருவராகத்தான் பார்த்தேன். சட்டமன்ற உறுப்பினராக பார்த்தபோது 15 பேரிலே ஒருவராக பார்த்தேன். அண்ணா விருகம்பாக்கம் மாநாடு நடத்திய போதுதான் மூவரிலே ஒருவராக அவரை நான் பார்த்தேன். நாவலர் நம்மை விட்டு பிரிந்தபோதுதான் எண்ணிலே ஒருவராக அவரை நான் பார்த்தேன். இந்த உணர்வு ஏற்பட்டதற்கு பின்னர் அவர் கோப்பெருஞ்சோழனாக வீற்றிருந்தாலும் நான் பிசிராந்தையராக அவரை சார்ந்து நிற்பேன். கலைஞர் தமிழ் மக்களுக்கு வழிகாட்டுகிற வள்ளுவராக திகழ்ந்தால் நான் அவருக்கு உரை எழுதுகிற ஒரு தமிழ் அறிஞனாகத்தான் விளங்குவேன். வாழ்விலோர் திருநாள் என்ற ஒரு பாடலை பல ஆண்டுகளுக்கு முன் கேட்டிருப்பீர்கள். அப்படித்தான் இன்றைக்கு கலைஞர் அவர்களுக்கு நிகழ்கின்ற பாராட்டு அவருடைய வாழ்விலே ஒரு நாள் திருநாள் என்று கூட அல்ல, தமிழ்நாட்டு மக்களுடைய வாழ்விலே ஒரு திருநாளாக இந்த நாள் அமைந்திருக்கின்றது. இன்று ஒன்றை நான் நினைவூட்ட விரும்புகிறேன். கலைஞர் எந்த இடத்தை நிறைவு செய்கிறார் என்று பார்த்தால் ஒரு புலவருடைய இடத்தை அல்ல, ஒரு எழுத்தாளருடைய இடத்தை அல்ல, ஒரு சட்டமன்ற உறுப்பினருடைய இடத்தை கூட அல்ல, ஒரு அரசியல்வாதியின் இடத்தை கூட அல்ல, தந்தை பெரியாரின் இடத்தையும் அண்ணாவின் இடத்தையும் அவர் நிறைவு செய்கிறார் என்று சொன்னவர் பேராசிரியர் க. அன்பழகன்.
உசுர கொடுக்க கோடி பேரு தலைவர் நெருங்குறோம்.